சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த வீடியோ வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் காண்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்ம எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில அநேக வேதனைகளோடு அநேக கேள்விக்குறிகளோடு கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்களா நீங்க, இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட ஆசைப்படுறேன். வேதாகமத்திலே 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லியிருக்கிறது. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகின்றது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு வேளை நம்மளுக்கு இந்த பாடுகள்ல இருந்து எப்ப விடுதலை வரும், எப்ப என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், எப்ப என்னுடைய கவலைக்கிடமான இந்த நிலைகள் மாறும் என்று இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களை நோக்கி ஆண்டவருடைய வார்த்தை வந்திருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. இந்த உபத்திரவத்தின் காலத்துல, இந்த உபத்திரவத்தின் மத்தியில பாடுபட்டு கொண்டிருக்கிறதான, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதான உங்களுக்கும் எனக்கும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்கக்கூடிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து அவருக்கு சாட்சியாய் நிறுத்துவது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அவருக்குள்ள இந்த லேசான உபத்திரவத்தின் மத்தியிலும் அவருக்காய் வாழும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நம்மை வாழ பண்ணுவதும் அதிக நிச்சயமாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தையை நம்பி அவருக்குள்ள வாழலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்வாராக. Have a good day. Praise the Lord.